நீதிமொழிகள் அதிகாரம் 12. அறிவை விரும்புவோர் கண்டித்து திருத்தப்படுவதை விரும்புவர். கண்டிக்கப்படுவதை வெறுப்போர் அறிவற்ற விலங்குகள் ஆவர். நல்லார் ஆண்டவரது கருணை பெறுவர். தீய சூழ்ச்சி செய்வோரை அவர் கண்டிப்பார். பொல்லாங்கு செய்து எவரும் நிலைத்ததில்லை. நேர்மையாளரின் வேரை அசைக்க முடியாது. பண்புள்ள மனைவி தன் கணவருக்கு மணிமுடி ஆவாள். இழிவு வருவிப்பவள் அவனுக்கு எலும்புருக்கி போலாவாள். நேர்மையாளர்களின் கருத்துகள் நியாயமானவை. பொல்லாரின் திட்டங்கள் வஞ்சகமானவை. பொல்லாரின் சொற்கள் சாவுக்கான கண்ணிகளாகும். நேர்மையாளரின் பேச்சு உயிரை காப்பாற்றும். பொல்லார் வீழ்த்தப்பட்டு வழித்தோன்றலின்றி அழிவர். நல்லாரின் குடும்பமோ நிலைத்திருக்கும். மனிதர் தம் விவேகத்திற்கு ஏற்ற புகழை பெறுவர். சீர்கெட்ட இதயமுடையவரோ இகழ்ச்சி அடைவர். வீட்டில் உணவில்லாதிருந்தும் வெளியில் பகட்டாய் திரிவோரை விட தம் கையால் உழைத்து எளிய வாழ்க்கை நடத்துவோரே மேல். நல்லார் தம் கால்நடைகளையும் பரிவுடன் பாதுகாப்பர். பொல்லாரின் உள்ளமோ கொடுமை வாய்ந்தது. உழுது பயிரிடுவோர் மிகுந்த உணவு பெறுவர். வீணானவற்றை தேடி அலைவோர் அறிவு அற்றவர். தீயோரின் கோட்டை களிமண்ணென தூளாகும். நேர்மையாளரின் வேரோ உறுதியாக ஊன்றி நிற்கும். தீயோர் தம் பொய்யுரையில் தாமே சிக்கிக் கொள்வர். நேர்மையாளர் நெருக்கடியான நிலையிலிருந்தும் தப்புவர். ஒருவர் தம் பேச்சினால் நற்பயன் அடைகிறார். வேறொருவர் தம் கைகளினால் செய்த வேலைக்குரிய பயனை பெறுகிறார். மூடர் செய்வது அவர்களுக்கு சரியென தோன்றும். ஞானிகள் பிறருடைய அறிவுரைக்கு செவி கொடுப்பர். மூடர் தம் எரிச்சலை உடனடியாக வெளியிடுவர். விவேகிகளோ பிறரது இகழ்ச்சியை பொருட்படுத்தார். உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர். பொய்யுரைப்போரோ வஞ்சகம் நிறைந்தோர்.
சிந்தனையற்ற பேச்சு வாள் போல புண்படுத்தும். ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும். ஒருவர் உரைக்கும் உண்மை என்றும் நிலைக்கும். பொய்யுரையின் வாழ்வோ இமைப்பொழுதே. சதித்திட்டம் வகுப்போர் தம்மையே ஏமாற்றிக் கொள்வர். பொது நலத்தை நாடுவோர் மகிழ்ச்சியோடு இருப்பர். நல்லாருக்கு ஒரு கேடும் வராது. பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாய் இருக்கும். பொய்யுரைக்கும் நாவை ஆண்டவர் அருவருக்கின்றார். உண்மையாய் நடக்கின்றவர்களை அவர் அரவணைக்கிறார். விவேகமுள்ளோர் தாம் அறிவை மறைத்துக் கொள்வர். மதிகேடரோ தம் மூட எண்ணத்தை விளம்பரப்படுத்துவர். ஊக்கமுடையோரின் கை ஆட்சி செய்யும். சோம்பேறிகளோ அடிமை வேலை செய்வர். மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும். இன்சொல் அவர்களை மகிழ்விக்கும். சான்றோரின் அறிவுரை நண்பர்களுக்கு நன்மை பயக்கும். பொல்லாரின் பாதை அவர்களை தவறிழைக்க செய்யும். சோம்பேறிகள் தாம் வேட்டையாடியதையும் சமைத்து உண்ணார். விடாமுயற்சியுடையவரோ அரும் பொருள்களையும் ஈட்டுவர். நேர்மையாளரின் வழி வாழ்வு தரும். முரணானவரின் வழி சாவில் தள்ளும். ஆண்டவரின் அருள்வாக்கு.